வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில ஒரு மாயமான இடத்தை, மறந்து போன ஒரு கோவிலையும் அதனோட வரலாற்றையும் நம்ம பார்க்கப் போகிறோம். இது மட்டும் இல்ல, இயற்கை அற்புதமும் ஆன்மீக நிம்மதியும் ஒரே இடத்தில் கிடைக்கிறதுதான் பூலாம்பட்டி மாட்டு பெருமாள் கோவில், சேலம் மாவட்டத்தில.
இந்த கோவில் காலத்தால் மறக்கப்பட்ட ஒரு அற்புத வரலாற்று இடம். அதன் பின்னணியையும் அதில் ஒளிந்திருக்கும் கதை சொல்லிகளையும் நாம இன்று ஆராயப் போறோம்.
இதெல்லாம் பற்றி நம்ம வீடியோவில முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம பாருங்க.
இந்த கோவில் ஒரு விஷ்ணு கோவில். ஆனால் இதைச் சுற்றி இருக்கிற விசேஷம்தான் மாடு. அதனால்தான் மாட்டு பெருமாள் அப்படின்னு அழைக்கப்படுறார். இந்த ஊருக்கு மாடுகளும் விவசாயமும் அடையாளம். இந்த கோவிலில் பெருமாளே மாடுகளுக்கு பாதுகாவலனாக பார்க்கப்படுகிறார். கோவிலின் அருகிலேயே ஓடிக்கொண்டிருக்கும் காவேரி நதி. இடதுபுறம் பசுமை நிலங்கள், வலப்புறம் மாடுகள். இது பார்க்கவே ஒரு அழகான கிராமத்து பூஜை அனுபவம் போல இருக்கும். இந்த இடம் சுத்தமாகவும் அமைதியாகவும் நம்மை ஒரு ஆன்மீகத்திலும் இயற்கையிலும் ஆழமாக நெகிழ வைக்கிறது. கோவிலுக்குள்ள நுழைந்தா முதல்ல வாசலில் கொடிய மரம். அதற்கப்புறம் சன்னதியில் பெருமாள் சிறந்த அலங்காரத்தோடு அழகு பார்க்கிறார். நேரம் காலை ஆறு மணி முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை திறந்திருக்கும். இங்கே மிகப்பெரிய திருவிழா மாட்டுப் பொங்கல். அந்த நாளில் மாடுகள் அழகாக அலங்கரிக்கப்படுகிறதோடு பெருமாளுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் நடத்தப்படுகின்றன. ஊரே ஒரு பண்டிகை போல களைக்கடல் ஆகிவிடும். மக்கள் நேர்த்திக்கடனாக மாடுகளை சாமி முன் நிறுத்தி வணங்கி நன்றி கூறுவார்கள்.
பூலாம்பட்டி சேலம் மாவட்டத்துல இருக்கிறதால நீங்கள இருந்தா சுமாரா ஒன்று மணி நேரம் டிரைவ் பண்ணினா போதும். சேலம் ஏட்பட்டி பூல்மப்பட்டி இதுவே வழி. கூகுள்ல Maattu Perumal Temple Poolampatti அப்படின்னு டைப் பண்ணினா டைரக்ஷன் வரும். டோட். இந்த பூலாம்பட்டி மாட்டு பெருமாள் கோவில் ஆன்மீகம், இயற்கை, கிராம வாழ்க்கை மூன்றையும் சேர்த்தும் ஒரு அதிசயமான இடம். மனசுக்கு அமைதி தேவைனா ஒரு நாள் இது மாதிரியான இடத்துக்கு போய் பாருங்க. நிச்சயம் ஒரு புது அனுபவமா இருக்கும்.